வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இடையே இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல். Ukraine மீது பறந்த அறுபது வடகொரிய ஏவுகணைகள், russia அதிரடி தாக்குதல். போரில் Ukraine உக்கு தோல்வி, முன்னாள் Ukraine வெளியுறவு அமைச்சர் கவலை. மூன்று லட்சம் ரிசர்வ் வீரர்கள் Ukraine போருக்காக தயார் நிலையில் வைத்துள்ள russia. கலவர பூமியாக மாறிய ஜார்ஜியா, நாங்கள் தலையிட விரும்பவில்லை என்கிறது russia. பிரான்சிடமிருந்து இருபத்தி ஆறு ரஃபேல் கடற்படை விமானங்களை வாங்கும் இந்தியா. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ தகவலை அமெரிக்க அதிபர் பைடன் வெளியிட்டார். லெபனானில் நடந்து வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்புடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புக்கொண்டது. எனினும் ஒப்பந்த மீறலில் ஹிஸ்புல்லா ஈடுபட்டால் ஆயுதங்களை கையில் எடுக்க அவர்கள் முற்பட்டால் நாங்கள் தாக்குவோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை வெளியிட்டார். இந்த சூழலில் ஏற்கனவே இஸ்ரேல் விதிமீறலில் ஈடுபட்டுவிட்டது என ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல், லெபனான் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளின் எல்லையையொட்டி அமைந்து இஸ்ரேலின் வடக்கே மவுண்டோவு பகுதி மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று இரண்டு ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. கடந்த புதன்கிழமை காலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த நிலையில் முதன்முறையாக ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த ராக்கெட் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள ஹிஸ்புல்லா இதனை இஸ்ரேலுக்கான எச்சரிக்கை என தெரிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் வெளியுறவு மந்திரி ஹிதியோன் சார் கூறும்போது ஹிஸ்புல்லாவின் விதிமீறலுக்கு பதிலடியாகவே தேவையான உடனடி நடவடிக்கையாக ஒப்பந்தம் அமுலாகும் வகையில் இஸ்ரேல் பணியாற்றி வருகிறது. லிடானி ஆற்றுக்கு வடக்கே தன்னுடைய படைகளை ஹிஸ்புல்லா அமைப்பு நகர்த்த வேண்டும், இல்லையெனில் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இஸ்ரேல் இறங்கும் என ஹிதியோன் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. Ukraine இல் russia மேற்கொண்டுள்ள யுத்தத்தில் வடகொரியாவால் வழங்கப்பட்ட ஏவுகணைகளில் குறைந்தபட்சம் அறுபது ஏவுகணைகளை russia செலுத்தியுள்ளது. இந்த தகவலை உக்ரைனிய ராணுவம் ரேடியோ ஃப்ரீ யூரோப் உறுதிப்படுத்தியது. இந்த போரில் russia விற்கு வடகொரியா துவக்கத்திலிருந்து வெடிகுண்டுகள், ஆயுதங்கள் மற்றும் ராணுவ வீரர்களை வழங்கி மிக பாரிய ஆதரவை வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதத்தில் ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin மற்றும் வடகொரியா தலைவர் கிம் ஜாங் உன் இடையே கையெழுத்தான பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்கு பிறகு இந்த ஆதரவு மேலும் அதிகரித்துள்ளது. கடந்த கால அறிக்கைகள் ஐம்பது லட்சம் பீரங்கி குண்டுகள் மற்றும் நூறு குறைந்த ஷோர்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கின்றன.
வடகொரியாவின் தொழில்நுட்பம் பழமையானது என்பதனால் குண்டுகளின் துல்லியம் குறைவாக உள்ளது எனவும் உக்ரைனிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அக்டோபர் மாதம் தொடங்கியதிலிருந்து ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைனிய ராணுவத்தை எதிர்த்து போராடியுள்ளனர். சுமார் எண்ணூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை மீட்கும் முயற்சியில் இந்த வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த உதவிக்கு பதிலாக வடகொரியா தனது அணு ஆயுத திட்டத்திற்கு தேவையான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஆதரவுகளை ரஷ்யாவிடமிருந்து பெறுவதாக நம்பப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுடைய நிலைமை மோசமாக உள்ளதாகவும் நிலைமை இப்படியே நீடித்தால் போரில் தோல்வியடைய வாய்ப்புள்ளதாகவும் முன்னாள் உக்ரைன் வெளியுறவு அமைச்சரான டிமிட்ரோ குலேபா தெரிவித்தார். இன்றைய சூழ்நிலையில் போரில் மாறுதலை ஏற்படுத்தி வெற்றிக்கு வழிவகுக்கும் கருவிகள் ஏதாவது உக்ரைனிடம் உள்ளனவா என்றால் இல்லை என்கின்றார் டிமிட்ரோ குலேபா. உக்ரைனுடைய நிலைமை மோசமாக உள்ளது எனவும் கூறும் அவர் இப்படியே போனால் உக்ரைனுக்கு தோல்விதான் எனவும் தெரிவித்துள்ளார். என்றாலும் போரின் முதல் சில மாதங்கள் இதைவிட மோசமாக இருந்தன என்பதனையும் ஒப்புக்கொள்ளும் அவர் கீவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பிராந்தியத்துக்கு நேட்டோ அமைப்பில் உறுப்பினர் அந்தஸ்து வழங்க முன்வந்தால் அது உக்ரைனில் போர் சூழலை மாற்றக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் நேட்டோ தான் வாக்களித்தபடி முன்போல் பாதுகாப்பு வழங்குவதில்லை என தான் நம்புவதாக தெரிவிக்கும் அவர் அது அமெரிக்காவின் விருப்பத்தை சார்ந்துள்ளது என்கின்றார். உக்ரைன் போருக்காக ரஷ்யா மூன்று லட்சம் ரிசர்வ் வீரர்களுக்கு பயிற்சி அளித்து தயார் நிலையில் வைத்துள்ளதாக ரஷ்ய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் பயிற்சித்துறை தலைவர் இவான் புவால்ட்சேவ் இந்த தகவலை கூறியுள்ளார். புவால்ட்சேவின் கருத்துப்படி ஏழு பயிற்சி படைகள் மற்றும் எட்டு சிறப்பு பயிற்சி படைகள் மூலமாக இந்த மூன்று லட்சம் வீரர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளனர். படையினர் எப்போது பயிற்சி பெற்றதாக கூறப்படுகிறது என்பதை புவால்ட்சேவ் குறிப்பிடவில்லை. ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் செர்ஹெய் ஷோய்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியில் ஒன்பது ரிசர்வ் படைகளை அமைத்து ஒப்பந்த ரிசர்வ் வீரர்களை உருவாக்க நடவடிக்கை எடுத்தார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மூன்று லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் தன்னார்வமாக போரில் இணைந்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு லட்சம் பேர் இணைந்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு லட்சம் பேர் இணைந்ததாகவும் ரஷ்ய தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனில் ரஷ்யா அதன் ஆயுத படைகளிலும் சாமானிய படை வீரர்களிலும் பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளது. உக்ரைனின் தகவல் படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதத்தில் மட்டும் நாற்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி இருபது ரஷ்ய வீரர்கள் காயமடைந்து அல்லது கொல்லப்பட்டுள்ளனர். நவம்பரில் ஒரே நாளில் இரண்டாயிரத்தி முப்பது வீரர்களை இழந்தது ரஷ்யாவின் மிக பாரிய இழப்பு எனவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. இதுவரை ஏழு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரஷ்ய வீரர்கள் போரில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் உக்ரைனின் பொது தளபதி மையம் கூறியுள்ளது. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து அதிகாரப்பூர்வமாக இது குறித்த துல்லியமான விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜார்ஜியாவில் அமைதியை மீட்டெடுக்க முயன்று வருவதாக கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. கிழக்கு ஐரோப்பா மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு இடையில் அமைந்துள்ள நாடான ஜார்ஜியாவில் கலவரம் தொடர்ந்து வருகிறது. திபிலிசியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் மீது ஜார்ஜியா போலீசார் தண்ணீர் பீரங்கி மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். மேலும் பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கலவரம் தொடர்பில் பேசியுள்ளார். அவர் கூறுகையில், ஜார்ஜிய அதிகாரிகள் நிலைமையை சீர் செய்யவும் அமைதிக்கு திரும்பவும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அங்கு நடந்த நிகழ்வுகளில் russia தலையிடவில்லை மற்றும் தலையிட விரும்பவில்லை. போராட்டங்கள் உள் விவகாரமே. இதுபோன்ற நிகழ்வுகளை நாங்கள் பல நாடுகளில் பார்த்திருக்கின்றோம். ஜார்ஜியா ஆர்ப்பாட்டங்களில் ஆரஞ்சு புரட்சியை நடத்துவதற்கான அனைத்து அறிகுறிகளையும் russia காண்கின்றது என தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு தேவையான இருபத்தி ஆறு ரஃபேல் கடற்படை போர் விமானங்கள் பிரான்சிடமிருந்து வாங்கப்பட உள்ளது. இந்திய கடற்படைக்கு இருபத்தி ஆறு ரஃபேல் மரைன் போர் விமானங்களை வாங்கும் பிரான்சுடனான ஒப்பந்தம் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் உள்ளது என கடற்படை தலைவர் அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி தெரிவித்தார். இந்த ஒப்பந்தமானது அமைச்சரவை பாதுகாப்பு குழுவின் கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி அனுமதிக்கு தயாராக உள்ளது. இது ஒரு அரசாங்கத்துக்கு இடையிலான ஒப்பந்தம் என்பதனால் விரைவில் இறுதி செய்யப்படும் என திரிபாதி கூறினார். இதற்கான விலை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்திய விமானப்படைக்கு வாங்கப்பட்ட முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்களின் விலையை அடிப்படையாக கொண்டு சரி செய்யப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். கடற்படை பயன்பாட்டிற்காக ரஃபேல் மரைன் விமானம் இந்திய விமானப்படைக்கு வழங்கப்பட்ட ரஃபேல் விமானங்களை விட வித்தியாசமானது. இதில் கடற்படை செயற்பாடுகளுக்காக பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பான உத்தம் ரேடார் மற்றும் அஸ்திரா மற்றும் ருத்ரம் எனும் உள்நாட்டு ஆயுதங்களை சேர்க்க கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. நீண்ட தூரம் செல்லக்கூடிய மெட்ரோ ஏவுகணைகள் மற்றும் கப்பல் எதிர்ப்பு ஆயுதங்கள் இதில் பொருத்தப்பட உள்ளது. இது நீளமான தாங்கும் திறனை அதிகரித்துள்ள முன்பகுதி மற்றும் பலப்படுத்தப்பட்ட அடிப்பகுதியை கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்திய கடற்படையின் கடல் தாக்குதல் திறனை மேம்படுத்த முக்கிய பங்கு வகிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இந்த ஒப்பந்தம் முழுமையாக நிறைவேறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.